வணக்கம், இது tamil dialogue 2.0. Saturday எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டை வந்து தூக்குனாங்களா, அவர் வந்து காமன் ஸ்டாண்டு. சண்டே எபிசோடில் அந்த காமன் ஸ்டாண்டு 3 பேரை ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தார்ல, அந்த 3 ஸ்டாண்டில் ஒருத்தவங்க தான் இந்த அன்ஷிதா. இந்த அன்ஷிதாவை சண்டே எபிசோடில் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. ஃபுல் நெகட்டிவாக இருந்தவங்க தான் இவங்க. இதில் ஆரம்பத்திலிருந்து பார்க்கணும் அப்படின்னா முத்துக்குமரன் கிட்ட தான் ஃபஸ்ட்டு அந்த பஞ்சாயத்து ஒன்று வந்தது இல்லை. ஒன்றுமே இல்லை, ரொம்ப நார்மலாக பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நடிக்காதடா நடிக்காதடா ஐயோ ஜோ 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 ஏதோ சொன்னாங்க. சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, அதுதான் இவங்க ஸ்டைலு. ஸோ சொல்லிக்கிட்டே ஓடினாங்கல்ல எழுந்து. அதுக்கு அப்புறமா இப்போ கடைசியாக எங்கே வந்து நிற்குது பாருங்க. நீங்கள் முதல்ல அது பஞ்சாயத்து, அடுத்த பஞ்சாயத்து அந்த சம்மந்தி பஞ்சாயத்து சாச்சனாவோட சாப்பாடு விஷயத்தில் அப்படி சொல்லாத சாச்சனா இவங்க பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்பட்டமாக தெரியுது, மாட்டிக்கிட்டாங்க. ஆனாலும் சாப்பாடு விஷயத்தில் அப்படி சொல்லாத சாச்சனா அப்படின்னு சொல்லிட்டு ஹை பிச்சில் கத்தி ட்ராமா பண்ணி மூச்சு வாங்கி மூச்சு திணறி. அப்புறம் விஜேஎஸ்எம் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு விஷயத்தில் அன்ஷிதா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அதனால தான் அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்லாம் சொன்னார். அப்போவே நமக்கு சிரிப்பாக தான் இருந்தது. எங்கேயோ மாட்ட போகிறாங்க, திரும்பவும் இந்த சாப்பாடு பஞ்சாயத்தில் தான் சிக்க போகிறாங்க ஹெவியாக அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்போவே சொன்னோம். கரெக்டாக அதே போல் சிக்கினாங்கல்ல வந்து திருட்டு கேங்கு, திருட்டு பிரியாணி கேங்கு. அதோடைய தலைவன் பார்த்தீங்கன்னா விஷாலு, தலைவி வந்து இவங்க தான். இவங்க தான் வந்து மெயின் குக்கு அங்கே அந்த திருட்டு பிரியாணியை சமைக்கிறவங்க. 3 முறை, ஒரு முறை இல்லை 3 முறை திருடி சமைச்சிருக்கிறாங்க. விஜேஎஸ் வந்து அப்போ கிண்டலாகவே கேட்குறாரு, சாப்பாடு விஷயத்தில் அப்படியெல்லாம் சொல்லாத சாச்சனான்லாம் சொன்னாங்களே, அன்ஷிதா எங்கே அவங்க அப்படின்னு. அப்போ வந்து சிரிப்பு, மாட்டினதுக்கப்புறம் சிரிப்பு தானே வரும். இதில் நேர்மையாக இருக்கிறாங்கல்ல இவங்க, திருடி சாப்பிட்றதோட அமைதியாக போயிருந்தா பரவாயில்ல, நேர்மையாக இருக்கிறவங்கள கிண்டல் பண்ணிக்கிட்டே சாப்பிட்றது அந்த சாப்பாட்டை, திருட்டு கேங்கு. ஸோ அங்கே மாட்டினாங்க, மொத்தமாக முடிஞ்சு. சாப்பாடு விஷயத்தில் இவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சா. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தின் அன்பு அன்னை இவங்க, அன்ன பூரணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிப்பாங்க. வெளியில வந்து ஃபேக் பூரணி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பட்டம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த கேங்கை அன்பு கேங் 2.0ல இந்த கேங்கை கூட்டி வச்சுக்கிட்டு இவங்கள ஏதாவது யாராவது சொன்னால் அந்த கேங்கில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே கோவம் வரும், அட்டாக் பண்ண அப்படியே பாய்வாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அருண்லேருந்து ஜெஃப்ரிலேருந்து விஷால்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா மஞ்சரியை அட்டாக் பண்ண, அந்த பக்கம் ஜாக்லின் அட்டாக் பண்ண பாஞ்சுது. இதில் பொம்மை டாஸ்கில் மொத்தமாக வெளியே வந்தாங்க. வன்மம் தலை கேறிடுச்சு. அதாவது ஜாக்லின் வந்து அங்கே மஞ்சரியோட ஒரு உடன்படிக்கை பண்ணுறாங்க, நீ என்னை காப்பாற்று, நான் உன்னை காப்பாற்றுறேன், உன்னை காப்பாற்றுறதுக்காக கொடுத்த வாக்குக்காக கடைசி வரை நான் நிற்பேன், விளையாடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டாஸ்கில் இவங்க ஜாக்லின் அவங்களுக்காக விளையாடுறாங்க, மஞ்சரி ஜாக்லினுக்காக விளையாடினதுனால அந்த உடன்படிக்கைக்கு இவங்க வந்தாங்க. இவங்க எதுக்காக விளையாடினாங்க? கடைசி வரை நான் நிற்கிறேன், அது லாஸ்ட் ரவுண்டும் கிடையாது, அது ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நான் நிற்கிறேன் கடைசி வரை. யாருக்காக? தீபக்காக. தீபக் அவர் வந்து காலில் அடிபட்டிருக்கு, அவர் போய் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. ஆனாலும் மஞ்சரி மேலே இருக்கிற வன்மத்தில் நான் தீபக்காக விளையாடுறேன், நான் இருக்கிற எல்லா ஹவுஸ்மேட்டுக்காக விளையாடுறேன், வைல்டு கார்டாக வந்தவங்க ஜெயிக்கக்கூடாது, என்னென்னவோ காரணத்தை இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. வன்மம் தலைக்கேறி அங்கே போய் டீல் பேசினாங்க ஜாக்லின், அடுத்த ரவுண்டில் கூட உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இதை வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் முடியாது முடியாது அப்படின்னு இருந்தாங்க. கடைசியில் தெரிச்சு ஓடினாங்கல்ல, வேற வழி இல்லாமல் பாத்ரூம்க்கு அசிங்கப்பட்டாங்க. வன்மம் தலைக்கேறினாலும் இப்படி தான் அசிங்க பண்ணும். அதை வந்து கேமாவெல்லாம் பார்க்கவே முடியாது எந்த ஆங்கிளுமே. ஜாக்லின் விளையாடினது கேம், மஞ்சரி விளையாடினது கேம், இவங்க விளையாடினது கேம். அது வெறும் வன்மம். இப்போ அசிங்கப்பட்டமே அப்படிங்கிறதுக்காக மறுநாள் எல்லா ஆண்கள்கிட்டையும் போயிட்டு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்றாங்க. எல்லாம் பரிதாபமாக பார்க்குறாங்க, என்னடா சொல்றது இதுக்கு அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இருக்கால்ல, ஓ பயங்கரமாக கேம் ஆடுறான், ஓ வேற மாதிரி கேம் ஆடுறான். அந்த பக்கம் பெண்கள்லாம் பாராட்டுறாங்க, ஜாக்லின் அவ்வளோ நேரம் தாக்கு பிடிச்சாலா கேம்ல அப்படின்னு. அப்போ ஜாக்லின் அப்படி சொல்லாத, அவ வேற மாதிரி கேம் ஆடுறான், அவ வந்து என்கிட்ட டீல்லாம் பேசினான். ஆமாம், உங்ககிட்ட தான் டீல் பேச முடியும், நீங்கள் தான் ஆட்டத்தில் இருக்கிறீங்க, உங்ககிட்ட பேசாமல் பின்ன செவுத்த பாத்தியா பேசிட்டு இருப்பாங்க அவங்க. அப்போ அவன் என்னன்னா அசிங்கப்பட்டாச்சு, அந்த அசிங்கத்தை மறைக்கிறதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக வன்மத்தை கூட்டிக்கிட்டு இருந்தாங்க பொம்மை டாஸ்கில். அப்புறம் அந்த டெவில் டாஸ்கில் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா Full negative Manjari, full negative Manjari, எது கேட்டாலும் மஞ்சரி. அவ்வளோ வன்மம் என்ன உங்களுக்கு மஞ்சரி மேலே, ஃபுல் வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதில் தர்ஷிகா கரெக்டாக ஒரு செக் பாயிண்ட்டை வச்சாங்க. அது ஜெஃப்ரி ஜெஃப்ரி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேங் தானே அவங்க. ஸோ ஜெஃப்ரி வந்து தோப்பு கரணம் போடணும், நீங்கள் ஸ்டாரை கொடுத்தீங்கன்னா நான் விட்டுறேன், நீங்கள் தான் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி செக்கை வச்சதும் பார்த்தீங்கன்னா 100க்கு மேலே தோப்பு கரணம் போடுற வரையும் அமைதியாக இருந்துட்டு ஜாக்லின் அங்கே ஒரு ட்ராமா பண்ண வந்தாங்க. அந்த ட்ராமாவை பார்த்து தான் ஐயோ இவ வந்து நல்லவளாயிட்டான்னா அப்போ நான் கெட்டவளாயிடுவனே, நான் நெகட்டிவ் ஆகிடுவனே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சுதாரிச்சவங்க பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாரும் தூக்கி போட்டு மனுஷியா நீ மனுஷியா நீன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொன்னதே சொல்லிக்கிட்டு ஓடினாங்க. இப்போ அந்த தப்பாக ஒரு பேர் வந்துருச்சுல்ல, அதை கவர் அப் பண்ணுறதுக்காக யாருமே வந்து டாஸ்க் பண்ணக்கூடாது, யாருமே எதுவுமே பண்ணக்கூடாது, வீடா இது கதுவா தொற கதுவா தொற நான் போறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஹை பிச்சில் கத்திக்கிட்டு சொன்னதே உளறிக்கிட்டு அங்கே ஒரு ட்ராமா. இப்படி எல்லாம் பண்ணிட்டா நீங்கள் வந்து புனிதமான ஏஞ்சல் ஆகிடுவீங்களா? அதான் அவங்க வன்மம் ஃபுல்லாகவே தெரிஞ்சிருச்சு மொத்தமாக. என்ன ஒரு ட்ராமா. இதை வந்து விஜேஎஸ் கேட்டால் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்லேயே உங்களுக்கு வார்த்தையே வராது. அங்கே வீக் டேஸில் சொல்லுவாங்கல்ல Full Negative, அதை சொல்ல வேண்டியது தானே. அங்கே மட்டும் அப்படியே திக்கி திணறி வார்த்தை வராமல் அப்படியே கண்ணு கலங்கி ஒரு ட்ராமா பண்ணுவாங்க. ரொம்ப இன்னசென்ட் வேஷம், ஏஞ்சல் வேஷம். இவங்க சொன்னாங்க சௌந்தர்யா ஜாக்லினை வந்து நடிக்கிறாங்க, நார்மலாகவே அவங்க டெவில் மோடு தான்னு. அது ஒரு பக்கம் உண்மை அப்படின்னாலும் அவங்கள விட பெரிய டெவில் பார்த்தீங்கன்னா இவங்க தான். அது அடுத்த டாஸ்கில் தெரிஞ்சது இல்லை, அந்த செங்கல் டாஸ்கில். செங்கல் டாஸ்கில் என்ன பண்ணாங்க, பொய் பொய்ன்னு முதல்ல சொன்னாங்கல்ல, நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னாங்கல்ல, இப்போ நடித்தது யார்? இதில் கழுத்து வலிக்குது, வயிறு வலிக்குது, கை வலிக்குது, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓடிடுறது. டாஸ்க்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டு சரி ஓரமாக போய் உட்காருன்னு சொல்லி உட்கார சொன்னால் பரிதாபப்பட்டு திரும்ப வேற மாதிரி வந்து அட்டாக் பண்ண வருது. அதில் மொத்தமாக நடித்து மாட்டினாங்களே. குறும்படம் போட்டால் அதிலே 3-4 குறும்படம் போடலாம். கல் எடுத்து ஜெஃப்ரி ஒழிச்சு வச்சிருவானா, அதை பார்த்துட்டு இவங்க தப்பாக கேம் விளையாடுறாங்க பாருங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க இவங்க. இதில் full cheating game, full cheating game, full negative இவங்க தான். இதில் இவங்க டீமாக ஆடுருவாங்களாம், ஆப்போசிட்டில் 3 பேர் இருந்தால் அவங்கள போய் அட்டாக் பண்ணுருவாங்களாம். இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மேட்ச் மாறுது, அவங்க 6 ஆகுறாங்க, இந்த பக்கம் 3 ஆனதும் பார்த்தீங்கன்னா உடனே ஒரு ட்ராமா, 6 பேர் சேர்ந்து 3 பேர் அட்டாக் பண்ணுறீங்களே, என்ன உருட்டு இது. மொத்தமாக அங்கே கிழிஞ்சி தொங்குச்சா, முகத்திரை நார் நாராக கிழிஞ்சுதா, மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆனாங்களா. இவ்வளவு கேவலமாக நடிச்சு யாரும் மாட்டினதே இல்லை. குறும்படம்லாம் போட்டிருந்தா எத்தனை குறும்படம் சிக்கி காலியாக இருப்பாங்க. அந்த திருட்டு கேங்கு, அந்த திருட்டு வேலைக்கும் போட்டிருக்கணும் குறும்படம், அப்புறம் இந்த கல் செங்கல் டாஸ்க்லையும் போட்டிருக்கணும். மொத்தமாக சிக்கினாங்களா. அதை விஜேஎஸ் கேட்டதும், இதில் ஃபேவரட்டிசம் வேறு அந்த கேங்கு சேர்த்து வச்சுக்கிட்டு, அதை விஜேஎஸ் கேட்டதும் பார்த்தீங்கன்னா அங்கே பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி மொழி வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பு வேற. Full negative, full negative. இந்த சீசனின் நடிகை, இந்த சீசன் bigg boss season 8 நடிகை அப்படின்லாம் இவங்க பட்டம் கொடுத்தாங்கல்ல, அந்த நடிகை வேற யாரும் இல்லை, Full Negative நடிகை இவங்க தான். மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இதுக்கு அர்ணவ் மாதிரி அப்போவே போயிருக்கலாம் ஆரம்பத்திலேயே, அப்போவே இவங்க ஃபேவரட்டிசம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக அந்த ஃப்ரைடே எபிசோடோட ஈவினிங்கில் பார்க்கும்போது, அதாவது என்னைக்கு வரப்போகிறது போட போகிறதுல ஈவினிங் பார்க்கும்போது கையை தோல் மேலே போட்டுக்கிட்டு, ஜெஃப்ரி தானே இந்த மாதிரி கை தோல் மேலே போட்டுக்கிட்டு இடுப்பில் கையை போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருப்பார் நடந்து அந்த கார்டனில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேலையை விஷால் பண்ணுறா அப்படி. இப்போ அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, அவருக்கு நெகட்டிவாக வந்துருச்சு இல்லை, ஃப்ரெண்டே வந்து சொல்லிட்டாங்கல்ல நிறைய தப்பு நடந்தது அப்படின்னு. இப்போ அதனால் நான் வெளியே போயிட்டேன்னு வச்சுக்கேன், எது வேணால் நடக்கலாம்ல, நான் போயிடுவேன், நீ சூப்பராக கேம் ஆடி வின் பண்ணிட்டு வெளியே வா, பத்திரமா வெளியே வா, வெளியே உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்லாம் டைலாக் பேசிகிட்டு இருக்கான். டேய் இது தர்ஷிகா இல்லடா சொல்லணும், இல்லை வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அன்ஷிதா கிட்ட சொல்லணும்னா அது அர்ணவ் இல்லடா சொல்லணும், நீ என்னடா சொல்லிட்டுருக்குற அப்படிதான் தோணுச்சு. அந்த டைலாகை பேசிட்டு போயிருக்காங்க, என்ன சென்ஸ்னே புரியல. இதில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை வேற கூட சேர்த்துக்கிறது, நான் ஜென்யூனாக உன் மேலே ஒரு ஜென்யூனாக நான் ஒரு அன்பை ஃபீல் பண்ணேன், அது என்னால் உணர முடிஞ்சது. நீ ஜென்யூனாக இத்தனை நாள் ஒன்றா இருந்துட்டீங்க, ஜென்யூனாக ஃபீல் பண்ணேன்னா அதை நீ சொல்லவே தேவையில்லையே. ஜென்யூன்ற வார்த்தை நான் உன்னை மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாவே அந்த ஃபீல் வந்து ரெண்டு பேருக்குமே அது புரியும்ல. அப்புறம் ஏன் ஜென்யூன் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை எடுத்துகிட்டு வர்ற? ஏன்னா அந்த ஃபீல் ஜென்யூனாக இல்லை, அதனால தான் நீ திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டியிருக்கு.
யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ, ட்ராமா பண்ணுறாங்களோ, ஃபுல் நெகட்டிவாக இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த மாதிரிலாம் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஸோ அழுத்தி அழுத்தி சொல்லும் போதே தெரியுது ஒரு டுபாகூர்னு. ஏற்கனவே தர்ஷிகா விஷயத்துல இவர் காலி, எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு. இப்போ அன்ஷிதா வேற. நம்ம ஸ்டாண்டுன்னு சொன்னோம்ல, அது ஜெஃப்ரிக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தர்ஷிகா, இன்னொரு பக்கம் அன்ஷிதா. இப்போ எங்கே வருது பாருங்க. நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், மறந்துடாத, நீ விளையாடிட்டு ஜெயிச்சுட்டு வா, உனக்காக நான் காத்துட்ருப்பேன். என்னடா டைலாக் இதெல்லாம்? ஃபுல்லாக அது வந்து ஜென்யூனாக ஃபீல் பண்ணாராம். இதை தானே அங்கே தர்ஷிகாக சொன்னார். உன் அன்பு உள்ளே இருக்கிற வரை லவ் பண்ணு லவ் பண்ணு, உன் ஃபீலிங்கை காட்டு காட்டு காட்டுன்னு உசு பேத்திட்டு கடைசியில் உன் பாசம் வந்து ஜென்யூனாக இருந்துச்சு அப்படின்னு உருட்டினால் தானே. இப்போ அன்ஷிதா கிட்ட அதே உருட்டை உருட்டிட்டு இருக்கிற. அப்படி மொத்தமாக இந்த கேங் எக்ஸ்போஸ் ஆகி நிற்குது. முக்கியமான திருட்டு கேங் பில்லரில் அவங்கள தூக்கியிருக்கிறாங்க. ஜெஃப்ரியும் கிளம்புறாரு. இதுக்கு முன்னாடி தூக்கப்பட்ட சத்யாவாக இருக்கட்டும், இல்லை ரஞ்சிதாவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த பக்கம் தானே. இப்போ மிச்சம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த விஷால் தம்பியும் அந்த அருண் டப்பாவும் என்ன பண்ணுவாங்க? இப்போ எப்படி இதை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க? முன்னாடியே வந்து ஒன்று கேம் ஆடணும், கேம் ஃபோக்கஸ் இருக்கணும். கேம் மற்றவங்கெல்லாம் கேமை பற்றி பேசிட்டு கேம் ஆடிட்டு இருக்கும்போது இவங்க அங்கே ஊட்டி விடுறது, திருடி சாப்பிட்றது, இதுதான் இவங்க வேலை, இவங்க கேமு. இதில் அதில் ஏதாவது ஒரு வேலிடான பாயிண்ட்டை யாராவது கேட்டு வந்து சொன்னால் அதுலேயும் வன்மத்தை கொட்டுறது. அந்த கேமை பற்றி ஒழுங்காக பேசுகிறாங்கல்ல, அவங்க மேலே வன்மத்தை கொட்டுறது. அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமா, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமான்னு. இதில் வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஃபுல் நெகட்டிவாக இருந்தது, அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து என்ன மாற்றினாங்க? இன்னும் ஃபுல் நெகட்டிவ் ஆயிருக்கு. இந்த சீசனின் Full Negative நடிகை ட்ராமா வன்ம குடோன் அப்படின்னா இவங்கள தான் சொல்லணும். இதில் போன சீசனில் நெகட்டிவான அந்த சவுண்டுடைய பிஆர் விஷ்ணு வந்தார்ல, அவர் வந்து நீங்கள் எப்போ வேணால் வெளியே வரலாம், வெளியே வந்தாலும் சந்தோஷமாக நீங்கள் வரலாம், வந்தால் ஏன்னா ஃபுல் பாசிட்டிவாக இருக்கும். இவர் போன சீசனில் பாசிட்டிவ் தான் ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ போன சீசன் நெகட்டிவ் ஆச்சுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த சீசன் தானே சொல்கிறாரு. அதே போல தான் அவங்களும் எப்படி அடுத்து வந்து உருட்டுவாங்களா? ஃபுல் நெகட்டிவ் ஆயிருக்குல்ல. வன்மத்தை கொட்டுனா அப்படிதான் அசிங்கப்பட்டு நிற்கணும். அப்படி அசிங்கப்பட்டாலும் திருந்தாம இன்னும் எக்ஸ்ட்ரா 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 வன்மத்தை கொட்டுறதுனால இன்னும் எக்ஸ்ட்ரா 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 எக்ஸ்போஸ் ஆகி ஃபுல் நெகட்டிவாக எக்ஸ்போஸ் ஆகி ஃபுல் நெகட்டிவாக இப்போ வெளியே வர்றாங்க. வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படிங்கிற அந்த டேகை வந்து திரும்ப கொடுத்து வெளியே போமா Full Negative அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாங்க தலையில தட்டி. சிறப்பான தரமான சம்பவம். ஸோ என்னைக்கு ஒரு சம்பவம், நாளைக்கு ஒரு சம்பவம், ரெண்டுமே சிறப்பான தரமான சம்பவம். அந்த பக்கம் கேங்கு கலகலத்து போகுது, பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்க போகுது. என்னெல்லாம் ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.